வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு பொது பணிகள், உப்பள பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன் அறிவிப்பு. வரக்கூடிய நாட்களிலே மழை எப்படி இருக்கும்? இடைவெளி இருக்குமா? அறுவடைக்கு வாய்ப்பு வழங்குமா? உலர்த்துதலுக்கு வாய்ப்பு வழங்குமா? விதைக்கப்பட்ட நெல் தானியங்களை முளைப்பதற்கும் முளைத்த நெல் தானியங்களை வளர் வளர்ப்பதற்கும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? எங்கே, எப்பொழுது? விரிவாக பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவு உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினாலே, அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி வருகை, அதாவது ஓமன் நோக்கி விலகி சென்ற சக்தி புயல் திரும்ப வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே, அதோட அதிலிருந்து வரக்கூடிய காற்று படிப்படியாக செயலிழந்து காற்று திசை மாறும் பொழுது ஏற்படக்கூடிய உயர் அழுத்தம் கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம், மன்னிக்கவும், கர்நாடகா கேரளா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் நீடித்துக் கொள்ள கொண்டிருக்க வடமேற்கு வெப்ப நீராவியை தடுக்க உயரழுத்த காற்று குளிர்ந்த காற்றாக இரவிலே பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே கடலோரம் வரை வர, அதுவே பகலிலே வெப்பமடைந்து மேலெழுந்து கடலோரம் வந்து கடற்காற்றுடன் இணைந்து மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. அதனால இன்றைக்கு உள் மாவட்டங்களில் பெரிதாக மழை இருக்காது. கடலோர மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும். மதுரைக்கு தெற்கே திருச்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், அச்சுறுத்தலை கொடுக்கும். இன்றைக்கு மதியம் ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் ஆங்காங்கே இடி முழக்கத்துடன் மழை தொடங்கும். கடலோரம்தான், உள்ளே கிடையாது. அது திருத்துறைப்பூண்டி, தலைஞாயிறு, வேதாரண்யம் இந்த பகுதிகளுக்கும் வாய்ப்பு தருகிறது. திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி இடைப்பட்ட பகுதிக்கு கூடுதல் வாய்ப்பு தருகிறது. மதியத்தில் ஒரு மிரட்டல், தூறல், சாரல், லேசான மழை, மிதமான மழை திருச்சிக்கு கிழக்கே மட்டும் இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே. இன்றைக்கு எட்டாம் தேதியிலிருந்து உள்ளே இருக்கு, எட்டாம் தேதியிலிருந்து அனைவருக்கும் இருக்கு. ஒவ்வொரு நாளாக சொல்லிக்கிட்டே வர கேட்டுக்குங்க. ஆக இன்றைக்கு ஒரு மணிக்கு ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல தான் மழை இருக்கு. திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை கடலோரம், உள்ளே தெற்கிலிருந்து மதுரை வரைக்கும். அப்போ மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள், சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர் கிழக்கு பகுதி, கடலூர் கிழக்கு பகுதி மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் இங்கெல்லாம் வர இன்றைக்கு மதிய மாலையில் மழை இருக்கும். மதிய மாலை.
ஆக பரவலாக பெரிய மழையும் இருக்காது. நனைக்கலாம், லேசாக மிதமாக இருக்கலாம், இடிமின்னல் இருக்கலாம், இருக்கும், இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். சரி, மாலையும் இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு மாலை நிறைவடைந்துடும். அப்படி இருந்தால் முன்னிரவோடு நிறைவடைஞ்சிடும், ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே நிறைவடைஞ்சிடும். சரி, நாளை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கிடைக்கும். நாளைய மழைப்பொழிவு மாலை தான் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்றைக்கும் நாளைக்கும் அறுவடைக்கு உகந்த நாள், அறுவடைக்கு ஏற்ற நாள். எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் அடுத்து காற்று சுழற்சி அமையப் போகிறது. எட்டாம் தேதி காற்று சுழற்சி அமைந்து மதியமே மழைப்பொழிவை ஆங்காங்கே தொடங்கும். மூன்று மணிக்கு மேலே நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்க தொடங்கிடும். இப்படியே எட்டாம் தேதியை விட ஒன்பதாம் தேதி பரப்பில் கூடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. எட்டாம் தேதி மதியத்திற்கு பிறகு தொடங்கும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒன்பதாம் தேதி அதிகாலை வரை மழை இருக்கும். பிறகு ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை மீண்டும் மாலை இரவு மழை. மதியமே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மாலை காற்று கடவாய் பகுதிகளுக்கு எல்லாமே உடுமலைப்பேட்டை, தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகள், பழனி, அதே போல் ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, மொடக்குறிச்சி உள்ளிட்ட பகுதி, கரூர் மாவட்ட பகுதி எல்லாமே மழைப்பொழிவு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதியெல்லாம் கிடைக்கும். காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். இதனால் மழைப்பொழிவு கண்டிப்பாக அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் வரும். இதனால் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் ஒன்பதாம் தேதியெல்லாம் கொஞ்சம் கனமழையே இருக்குது. மேற்கு மாவட்டங்களுக்கு காற்று பகுதிக்கெல்லாம் கனமழையே இருக்குது. நம்பிக்கை ஏற்படுத்த போது உங்களுக்கு ஒன்பதாம் தேதி ஒன்பதுலேருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய வரைக்கும் இந்த காற்று சுழற்சி மழை இருந்து கொண்டே இருக்கும். மதியமே வந்துடும். சரி, பத்தாம் தேதி எப்படி இருக்கும்? பத்தாம் தேதியும் மதியமே வந்துடும். மதியம் வாய்ப்பு, மாலை உறுதி, முன்னிரவும் உறுதி, ஆங்காங்கே எட்டாம் தேதிக்கு மேலே. சரி, அப்போது அறுவடை என்ன செய்யலாம்? அறுவடை விவசாயிகள் முதி முதிர்ந்த நெல் தானியங்களை விரைவாக மதியத்திற்குள்ள அறுவடை பண்ணிடுங்க. இன்னைக்கு நாளைக்கும் மதியம் மழை வரும், ஆனால் மாலை இருக்காது, இடையில நனைச்சிட்டு போயிடலாம். இது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஆனால் வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து மாலை இரவு மழை, எட்டு ஒன்பது பத்து மாலை இரவு மழை அதிகாலையும் இருக்கும். பதினொன்று பன்னெண்டு மதியமே தொடங்கிடும். பதிமூணு பதினாலு பதினைந்து மதியத்திலே பன்னெண்டு மணிக்கே வந்துடும். பதினாறு பதினேழு பதினெட்டு அது ஒரு பதினோரு மணிக்கெல்லாமே காலையிலேயே வந்துடும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே இந்த பதினாறு பதினேழு தேதியெல்லாம் மழை இருக்கும். இப்போவே வடகிழக்கிலிருந்து மேகம் வரும். ஆனால் உயரடுக்கு மேகம்தான் வரும் வடகிழக்கிலிருந்து. அது குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தும், வெப்ப நீராவி வரும். இந்த உயரழுத்தம் இருந்தாலே இன்றைக்கி நாளைக்கு வெயில் அதிகமாக இருக்கும். பகலில் வெயில் அதிகமாக இருக்கும், இரவில் குளிர் இருக்கும், இடையில ம இடையிடையே மழை இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதியம் வந்து மாலை பெய்துவிட்டு விலகிவிடும். ஆனால் எங்கே பெய்தாலும் அரை மணி நேரம் ஒரு முறை, நாளைக்கும் ஒரு முறை. படிப்படியாக எட்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவோட பரப்பு அதிகரிக்கும். எட்டை விட ஒன்பது பரப்பில் கூடுதல். எல்லா மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும், சார் எங்களுக்கு மழையே பெய்யல பெய்யுமான்னு கே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு பெய்ய போகிறது எட்டாம் தேதிக்கு மேலே. ஒன்பது உறுதி, பத்து உறுதி, பதினொன்று உறுதி, பன்னெண்டு உறுதி, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழாம் தேதி வரைக்கும் எல்லா நாட்களும் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு கொடுக்கும். ஆக சில இடங்களில் அடுத்தடுத்த நாட்கள் ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்கள் கொடுக்கும் இடமும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக வரக்கூடிய நாட்களிலே மதியமே மழைப்பொழிவு தொடங்கிவிடும் என்பதனால் காலையில் மிக முன்கூட்டியே அறுவடை பணியை தொடக்கி விரைந்து முடித்திடணும். அதே போல் வைக்கோல் மற்றும் இதர தீவனத்தை, அதாவது அறுவடை செய்யப்பட்ட அறுவடை செய்த பிறகு அதை சேமிப்பதற்கு, அதை திரட்டுவதற்கு, கட்டாக கட்டுவதற்கு வாய்ப்பு இன்றைக்கும் நாளைக்கும் குறைவான பரப்பில் பெய்யும் பொழுது வாய்ப்பு வழங்கும். ஆனால் வரக்கூடிய நாட்களில் எட்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டு நாள் அடுத்தடுத்த நாள் இடைவெளி கிடைக்குங்கிறத சொல்ல முடியாது. தினசரி மாலை இரவு மழை உண்டு. காலை மதியத்திற்குள்ளே நீங்கள் அறுவடை பணியை முடிக்கணும். வைக்கோலையும் அன்றைக்குள்ளே கட்டணும். இல்லைன்னா தினசரி இரவு செய்யக்கூடிய மழை, மாலை பெய்யக்கூடிய மழை, அறுவடையை அறுவடை தானியங்களோட நீங்கள் அழகாக மீட்டெடுத்துருவீங்க. அது அறுவடை தீவனத்தை நனைக்க செய்யும். இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இது விதைப்பிற்கும் பொருந்தும். அதாவது என்றைக்கு என்றைக்கு மழை இருக்கிறதுன்னு விதைப்புக்கும் பொருந்தும். அதே போல் முன்கூ முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை செய்பவர்களுக்கு பொருந்தும். ஆகவே அனைத்திற்கும் இந்த வானிலை உப்பள பணிகளுக்கு வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு வரப்போகிறது என்பதனால் அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு உற்பத்தி செய்வது பெரும் சவால், செலவு தானே இருக்கும் என்பதனால் எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் அதை ஷட் டவுன் செய்வது நல்லது. எட்டாம் தேதியிலிருந்து இன்றைக்கும் நாளைக்கும் தான் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கடலோரம் கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பிலே கொடுக்கும், பெய்யும் இடத்தில் வலுத்திருக்கும். ஆனால் எட்டாம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு கடலோரம் முதல் மலையோரம் வரை, கேரள வங்கக்கடலோரம் முதல் அரபிக்கடலோரம் வரைக்கும் மழை இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் எட்டாம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டால் அப்புறம் உங்களுக்கு சொல்லியாச்சு ஏற்கனவே, வலுவான நிகழ்வு, சிறு நிகழ்வு வலுவான மழை தரும், நிறைய மழைப்பொழிவு தரும், சராசரி கூடுதல் மழைப்பொழிவு தரும். ஏற்கனவே பல அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது அவ்வாறே அமையும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.